இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பார்க்கும்போதே வந்து நாக்கில் வந்து எச்சி ஊறுங்க. அப்படி ஒரு ரெசிபி தான் வந்து பார்க்க போகிறோம். அப்படியே இந்த thokku எடுத்து நீங்கள் வந்து சூடாக சாதம் வச்சு அப்படி மேலே கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அப்படியே சொர்க்கமாக வந்து இருக்கும். நீங்கள் என்னென்ன வெஜிடேரியனாக இருந்தாலும் சரி, நான் வெஜிடேரியனாக இருந்தாலும் சரி, இந்த thokkuக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக அடிமையாக வந்து மாறிடுவீங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டு அளவுக்கு வந்து கொத்தமல்லி தழை எடுத்துக்கோங்க. அதை நல்லா வந்து வாஷ் பண்ணிவிடுங்க. ஏன்னா அதில் வந்து மண்ணெல்லாம் வந்து இருக்கும். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் இந்த மாதிரி வந்து காய வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த thokku வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரம் ஆனாலும் கெட்டு போகாமல் நல்லா அதே டேஸ்ட்டோட அந்த டெக்ஸ்சரோட இருக்கிறதுக்கு நல்லா கொத்தமல்லி தழையை வாஷ் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி காய வச்சுக்கோங்க. சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு ஜாரில் வந்து போட்டுடலாம். ஒரு மிக்ஸி ஜார் இருந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு கட்டளவுக்கு கொத்தமல்லி தழை வந்து எடுத்திருக்கேன். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2லேருந்து 3 பல் பூண்டு வந்து சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு சின்ன துண்டு அளவுக்கு வந்து இஞ்சி இதை சேர்த்துட்டு அப்புறம் காரத்துக்கு ஏற்ப வந்து வத்தல், உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து காரம் வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ரொம்ப மீடியமாக காரம் சாப்பிட்றதுனால ஒரு 10 அளவுக்கு வத்தல் வந்து சேர்த்துருக்கேன். காரம் வந்து உங்களோட ஆப்ஷனல் தான். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு வந்து புளி வந்து ஊற வச்சுருக்கேன். இதில் கொட்டை அந்த நார்லாம் இருந்தது அப்படின்னா அதை எடுத்துகிட்டு அதை அப்படியே வந்து சேர்த்துக்கோங்க. இதை இப்போ ஃபுல்லாக வந்து பார்த்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கணும். கூட இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து ஃபைனலாக உப்பு தேவைன்னா நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக வந்து அரைச்சி வந்து எடுத்துக்கோங்க. இப்போது கடாய் வந்து வச்சுக்கலாம். அதில் தாராளமாக வந்து நல்லெண்ணெய் வந்து விட்டுக்கோங்க. எண்ணெய் வந்து அதிகமாக விட்டோம் அப்படின்னா டக்குன்னு வந்து thokku வந்து கெட்டு போகாது. அதுக்காக தான். அதுவும் நல்லெண்ணெய் வந்து நல்ல டேஸ்ட் வந்து கொடுக்கும். ஸோ நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லா எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து கடுகு, 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து உளுந்தம்பருப்பு. உளுந்தம்பருப்பு வந்து நிறையா சேர்த்துக்கோங்க. அங்கங்கே கடிபடும் போது அந்த ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த கொத்தமல்லி பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ உங்களுக்கு உப்பு வந்து ஓகேவான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த டைமில் உப்பு தேவைன்னா நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். அது மாதிரி கொஞ்சம் வந்து பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. அந்த கிளிப் வந்து மிஸ் ஆகிட்டு இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 10 நிமிஷம் அப்படியே வந்து இருக்கணும். நம்ம ஊற்றிருக்கிற அந்த எண்ணெய் எல்லாமே பார்த்திங்கன்னா மேலே வந்து அப்படியே வந்து எலும்பி வந்து வரும். பார்த்திங்களா, உங்களுக்கு பார்க்கும்போது தெரியுதா? இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இந்த thokkai வந்து நல்லா ஆற வச்சுட்டு ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் நீங்கள் போட்டு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு வாரம் ஆனாலும் வந்து கெட்டு போகாது. இது வந்து ரைஸ்க்கு மட்டும் இல்லை, இட்லி, தோசை, சப்பாத்தி இதுக்குமே ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். அது முக்கியமாக வந்து ரைஸுக்கு வந்து அல்டிமேட்டாக வந்துருந்தது. சொல்கிறதுக்கு வந்து எனக்கு வார்த்தையே இல்லை. அப்படியே எனக்கு பண்ணும் போதே வந்து பார்த்திங்கன்னா எச்சி வந்து ஊற ஆரம்பிச்சிட்டு அந்தளவுக்கு டேஸ்ட்டாக வந்துருந்தது. எப்படா பண்ணி முடிச்சுட்டு சாப்பிட்லாம் அந்த மாதிரி வந்திருந்தது. அப்படியே சூடாக சாப்பாட்டில் வந்து கொஞ்சமாக போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது வா, ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்கள் நிச்சயமாக வந்து இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிடிக்கும்.